ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே சமையல் நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்துடலாமாங்க. இன்றைக்கி காலையிலே மார்க்கெட் போயிட்டு நல்லா இன்றைக்கி என்ன மீன் வாங்கினேன்னா மடவை மீன் தாங்க வாங்கினேன். மடவை மீன் வாங்கிட்டு ஒரே ஒரு காணாங்கழுத்தை போடுங்க அது கூட அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொசுறு மாதிரி ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காணாங்கழுத்தை ஒரே ஒரு மீன், மீதி வந்து மடவையும் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணணும். அப்போ தான் மீன் குழம்பு மீன் வறுத்தாலும் நல்லா சூப்பராக இருக்கும், இந்த கவுச்சி வடலாம் இல்லாமல். அதுமாரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 5-6 துண்டை எடுத்து நல்லா வறுக்கிறதுக்கும் ரெடி பண்ணிட்டேன். நல்லா மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எப்பயும் போடுற மாதிரி கொஞ்சம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள்லாம் போட்டு நல்லா உப்பு, தேவையான உப்பு போட்டு நல்லா பெசரி அதை எடுத்து நல்லா ஓரமாக வச்சிடலாம். நம்ம குழம்பு இந்த சாதம் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த மீன் ஊறுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு அரிசி மாவு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா பெசரி அப்படியே ஊற வச்சிடலாம். அது ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறிட்டே இருக்குங்க. ஆனால் மடவை மீன் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. குழம்பும் சரி வறுவலும் சரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே அதை பெசரி ஓரமாக வச்சுட்டு நல்லா வானலில் மண் சட்டியில் நல்லா எண்ணெய் ஊற்றி வடவம் போட்டு தாளிச்சேங்க. நம்ம வடவம் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம், செம்மையாக இருக்கும் வாசனை. அந்த வடவத்தை போட்டு நல்லா தாளிச்சிட்டு நல்லா வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு நம்ம வெறும் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறதோட கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்து அந்த மீன் குழம்பு வைங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கலர் நல்லா அட்டகாசமாக நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி தான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துட்டு புளிக்கரைசலும் ஊற்றி நல்லா குழம்ப நல்லா கூட்டி உப்பு போட்டு கூட்டி நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா மூடி நல்லா ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் நல்லா குழம்ப வந்து கொதிக்க விட்டுட்டேங்க. அப்படியே கொதிக்க விட்டோன்னே கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி வச்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இந்த கடைங்கெல்லாம் மீன் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய் ஊற்றி நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். இப்போ கொஞ்சம் தேங்காயை ஊற்றி கொதிக்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் மீனையும் சேர்த்து நல்லா ஒரு 2 கொதி கொதிக்க விட்டு இறக்கினா சும்மா அருமையான மடவை மீன் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே மீனை போட்டு பொண்ணாப்பில் லைட்டாக அப்படியே கிண்டி விட்டு ஒரு 2 கொதி வந்துருச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்தாண்ட சைட் பை நான் சாத்தி வேக வச்சாச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அருமையான சண்டே சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா 4 துண்டு மீனையும் இந்த பக்கம் நான் வறுத்து எடுத்துட்டேன். நல்லா நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா உதிராமல் நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்படியே செமையாக இருந்தது. அதுக்கு தான் கொஞ்சம் அரிசி மாவு இல்லைனா கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டில் ஏதாவது ஒன்று கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீனும் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே வறுக்கும் போதே வாசனைலாம் செமையாக இருந்தது. இன்றைக்கி அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். இன்றைக்கி சுட சுட நல்லா சாத்தியம் அடிச்சிட்டேன். மீன் குழம்பு, மீன் வறுவல். அப்படியே இன்றைக்கி 1 மணிக்கெலாம் சமையல் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், ஹாப்பி சண்டே.